கோவை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து உங்களுக்காகவே ரொம்ப குறைஞ்ச விலையில ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. ஒரு சென்ட் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வருதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஒரு சென்ட் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வருது. ஆஃபரில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் puliyampatti டவுனுக்குள்ளேயே இருக்குதுங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்ட எல்லைக்குள்ளேயே இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு சென்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆஃபரில் சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பிளாட்டுக்கு பக்கமாக சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. நல்ல செம்மண் பூமி. ரோடு வந்து நாற்பது அடி முப்பத்தி மூணு அடி ரோடுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் பூமியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நிறைய கமர்ஷியல் சைட் எல்லாம் கூட அவைலபிள் இருக்கு. நீங்க கடை ப்ளஸ் வீடு கட்டுற மாதிரி சைட்டு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி லைன் வந்துருச்சுங்க. போர்வெல் இருக்கு. ஓவர் ஹெட் டேங்க் நாற்பதாயிரம் லிட்டர் போட்டு எல்லா சைட்டுக்கும் தனித்தனி பைப் லைன் போட்டிருக்கு. சைட்டு சுற்றியுமே கம்பி வேலி போட்டிருக்கு. பூமி வந்து வடக்கு கிழக்கு கார்னர் பூமிங்காட்டி உங்களுக்கு கார்னர் சைட் நிறைய உள்ள வந்திருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட்ல இருந்து பத்து சென்ட் வரைக்கும் உங்களுக்கு என்ன அளவுல வேணுமோ எடுத்துக்கலாம். வடக்கு கிழக்கு எல்லாமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட் இடமே சேர்ந்து ஏழே கால் லட்ச ரூபா, மூணு சென்ட் இடமே சேர்ந்து எட்டே கால் லட்ச ரூபா வருது. ரெண்டுல இருந்து மூணு லட்ச ரூபா முன்பணம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெட்ரூம் வீடு பத்தொன்பது லட்சத்துக்கு கட்டிக்கலாம். ரெண்டு பெட்ரூம் வீடு வந்து இருபத்தி மூணு லட்சத்துக்கு கட்டிக்கலாம். ஸோ எல்லா அடிப்படை வசதியோட குமரபாளையம் ஊருக்குள்ளேயே இந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ நம்ம சதீஷ் வெஞ்சர்ஸ்ல ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல இந்த tamil nagar ப்ராஜெக்ட் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோங்க. puliyampattiக்குள்ள உங்களுக்கு நல்ல ஸ்கூல்ஸ் நிறைய இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூல், அதே மாதிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாமே இருக்குது. ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பெங்களூரு, சென்னை, அதே மாதிரி கோயம்புத்தூர் போகிறக்கு, ஊட்டி, மேட்டுப்பாளையம், கோத்தகிரி, எங்கே வேறு போகிறக்கோ, திருப்பூர் போகிறக்கு எல்லா ஏரியாவுக்கும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒரு கம்மியான விலையில ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேங்க. எல்லா அளவுலையுமே plot இருக்குது. இந்த இடத்துல இருந்து ஸ்கூல் காலேஜஸும் ஈஸியாக போய்க்கலாம். ஒரு லோன் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இடத்துக்கு லோன் எடுத்துக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்கள் டீம் உங்களுக்கு இந்த இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கி போட்டு சொந்தம் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் என்ட்ரு ஆகிற போது ஒரு சொந்த இடத்தோட என்ட்ரு ஆகலாம். கோயம்புத்தூரில் இன்னைக்கு சத்தி ரோட்டில் எட்டு லட்சம், பத்து லட்சம், பாஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் சைட் ரேட் போயிடுச்சு. ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மீண்டும் கிடைக்குமா சைட்டு? யோசிச்சு பாருங்க. ஸோ கால் பண்ணிட்டு இடத்த வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கும் மக்களே. நன்றி.